என்னென்றால் உங்களுக்கு தெரியும், Muslim marriage and divorce act MMDA எனப்படுகிறது 1951ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஒரு பெண் தான் மனம் புரிவதா இல்லையா என்பதை தான் தான் தீர்மானிக்க வேண்டும். தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது. உங்களுடைய அரசாங்கத்திலே இன்று வரைக்கும் எந்த முஸ்லிம் அமைச்சருக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவில்லை. 12 வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தாய் தந்தையால்.
இஸ்லாமிய திருமண சட்டங்களில் மாற்றங்கள் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியிருக்கிறதா? இஸ்லாமிய பெண்களுக்கான திருமண வயதெல்லை என்பது இன்னமும் சர்ச்சைக்குரிய சிக்கலான ஒரு விடயமாகத்தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா? இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்டு பெண் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைத்து எம்பிக்களும் இது தொடர்பாக விவாதித்திருந்தார்கள். சிறுவர்கள் மற்றும் பெண்கள் தொடர்பான, முக்கியமாக பெண்கள் எதிர்நோக்குகின்ற சிக்கல்கள், அவர்களுக்கு இன்னமும் கிடைக்காமல் இருக்கின்ற உரிமைகள் தொடர்பாக காரசாரமாக விவாதித்திருந்தார்கள். இந்த விவாதத்தினுடைய நிறைவிலே இந்த இஸ்லாமிய திருமண சட்டம் மற்றும் அந்த திருமண சட்டங்களிலே இருக்கக்கூடிய அல்லது இடம்பெற வேண்டிய மாற்றங்கள் என்று குறிப்பிட்டு காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பாக யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் archchuna மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சாலி நளீம் ஆகியோர் காரசாரமான விவாதத்திலே ஈடுபட்டிருந்தார்கள்.
இந்த நாட்டிலே முக்கியமாக ஒன்றை கதைக்கோணும். எங்கட ஃபைசர் முஸ்தபா அவர்கள் கூட கதைத்து விட்டு சென்றிருந்தார்கள். முஸ்லிம் சமூகம் உங்களுக்கே தெரியும், முஸ்லிம் சமூகம் என்றது ஒரு வித்தியாசமான, அவர்கள் தங்களுக்கே நிறைவான, தங்களுக்கே சார்பான ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட சமூகம். நாங்கள் இந்துக்களாகவும் தமிழர்களாக இருந்தும் முஸ்லிம்களுடன் ஒப்பிட முடியாது. அதே நேரம் சிங்களவர்களாக இருந்தாலும் முஸ்லிம்களுடன் ஒப்பிட முடியாது. அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய மொழி, அவர்களுடைய நடை என்பது 100% தனித்துவமானது. ஆனால் உங்களுடைய அரசாங்கத்திலே இன்று வரைக்கும் எந்த முஸ்லிம் அமைச்சருக்கும் நீங்கள் இடம் கொடுக்கவில்லை. இது மிகவும் கவலைக்குரிய விடயம். அது தவிர கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திலே எந்த தமிழனும் எந்த முஸ்லீமும் இதுவரைக்கும் நீங்கள் உள்ளடக்கவில்லை. இதை எது சொல்லுகிறது என்றால், அந்த ஓநாயை பார்த்து, அதாவது நனைகிற ஆட்டை பார்த்து ஓநாய் அழுதது போல் எங்களை பார்த்தும் அதே நேரம் கிழக்கும் வடக்கிலும் மற்றும் புத்தளத்தில் இருக்கிற முஸ்லிம்களை பற்றியும் இந்த அரசாங்கம் அழுகிறது. ஆனால் உங்களுடைய கண்கள் அளவில்லை, முதலை கண்ணீர். நீங்கள் அவர்கள் சம்பந்தம், முஸ்லிம்கள் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கவில்லை. ஃபைசப் முஸ்தபாவின் அவருடைய கதையை நான் மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், Muslim marriage and divorce act MMDA எனப்படுகிறது 1951ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு நன்றாக தெரியும், உங்களிலே 159 பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது ஒரு பெண் தான் மனம் புரிவதா இல்லையா என்பதை தான் தான் தீர்மானிக்க வேண்டும். தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது. ஆனால் இந்த MMDA ஆக்டின் படி 12 வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மணம் செய்து வைக்கப்படலாம். ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய ஃபைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி முஸ்லிம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை. இரண்டாவது விடயம், முஸ்லிம்களுடைய ஹாதிர் சட்டங்களில் இருக்கிறது, ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார், ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்துவிடும். ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ், முஸ்லிம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேண்டுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டியிருக்கும். என்னுடைய அவருடைய கலாச்சாரம். ஆகவே இந்த ரெண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்குமான இந்த சமத்துவம் பேணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும். அதை விட பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே 40% பெண்கள் தன்னுடைய கல்யாணம், அதாவது தன்னுடைய வாழ்க்கை துணையால் வயலன்ஸுக்கு உட்படுகிறார்கள் என்கிறது.
කතා කරන්න ගරු ඇමතිතුමා.
මම හිතන්නේ ඇත්තටම ඔබතුමා මුස්ලිම්.
உண்மையிலேயே முஸ்லிம் சட்டத்தை பற்றி சரியாக தெரிந்து கூறுங்கள். நீங்கள் தெரிந்திருந்தால் காதி நீதிமன்றம் தொடர்பில் நீங்கள் பேச வேண்டுகின்றேன். அறியாத விடயத்தை பற்றி கதைப்பதை விட தான் அறிந்த விடயத்தை மாத்திரம் பேசுவது பொருத்தம் என்று நான் கருதுகின்றேன். நான் தெளிவுபடுத்துகின்றேன். நான் கூறியது UNDP அறிக்கையிலிருந்து. அதை பற்றி உங்களுக்கு அந்த கருத்து இல்லை என்றால் UNDP அறிக்கை 2024 UNDP அறிக்கையை பாருங்கள். அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் மனித உரிமை மீறலாக அதனை இது 12 வயது பெண்ணை திருமணம் முடிக்க கூடாது முடியுமா என்று UNDP அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தருகின்றேன். என்னுடைய நேரத்தை வழங்க வேண்டாம், நேரத்தை குறைக்க வேண்டாம். உங்களுக்கு மூளை இல்லை என்றால் நான் ஒன்றும் செய்ய முடியாது.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே ஒரு அநாதை இல்லத்துக்கு அல்லது சிறுவர் பராமரிக்கின்ற இல்லங்களுக்கு நீங்கள் சென்றிருப்பீர்கள் என்றால் அவர்களுடைய உண்மையான கஷ்டங்கள் அறிவீர்கள், அந்த பிள்ளைகளுடைய நிலைமை அறிவீர்கள். ஒரு நல்லது ஒரு பெருநாளாக இருக்கலாம், அல்லது ஒரு புது வருடமாக இருக்கலாம், அல்லது பாடசாலைக்கு புது வருடங்களுக்கு சேர்கின்ற பிள்ளைகளாக இருக்கலாம். அவர்கள் செல்கின்ற பொழுது தன்னுடைய பிள்ளை எவ்வாறு அந்த பாடசாலைக்கு செல்கின்ற வேளையை புது உடுப்புகள், புது ஷூ, புது சப்பாத்து, புது பேக்குகள் அணிந்து அந்த பிள்ளை செல்வதைத்தான் நாங்கள் விரும்புவோம். அதே போன்றுதான் பெருநாள் வந்தால் புது உடுப்புகள் அணிந்து செல்வதைத்தான் விரும்புவோம். அதே போன்றுதான் அங்கே இருக்கின்ற மலசல கூடங்களுடைய நிலைமைகளையும் நீங்கள் சற்று அவதானிக்க வேண்டும். அதை கணக்கில் எடுத்து கௌரவ அமைச்சர் அவர்களே, இவ்வாறான நாடு பூராக இருக்கின்ற, பொதுவாக ஏறாவூரிலும் அநாதை இல்லம் இருக்கிறது, அவ்வாறான சிறுவர் இல்லம் இருக்கிறது. அவ்வாறான நிலைமைகளை அறிந்து அதற்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கான நிதிகளை ஒதுக்கி கொடுக்குமாறு கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் நீங்கள் உண்மையில் தேசிய மக்கள் சக்தி கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் 6000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றீர்கள். அவ்வாறான பிள்ளைகளுக்கு அந்த நிதியை அதிகரித்து கொடுக்குமாறும் இந்த இடத்திலே நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை போன்ற பகுதியிலே சுமார் 4 லட்சத்துக்கு மேற்பட்ட விதவைகள் இருக்கின்றார்கள். கணவனை இழந்த அல்லது இவ்வாறான துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், போதை என்கின்ற அடிமையின் மூலமாக, போதை பாவிக்கின்ற அந்த இளைஞன் மூலமாக விடோஸ்களாக கணவனை இருந்தும் கணவனை, அதாவது தலாக் என்கிற மார்க்க தலாக்குன்னு சொல்வார்கள், கணவனை விட்டு பிரிந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறான தாய்மார்களை கவனத்தில் கொண்டு கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்களும் ஒரு தாய் என்ற அடிப்படையில் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற வண்ணம் பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்களை நீங்கள் உள்வாங்க வேண்டும். அவர்களுடைய தொழில் முயற்சிகளுக்கு நீங்கள் ஊக்கமளிக்க வேண்டும். பொதுவாக மட்டக்களப்பை பொறுத்தவரையில் என்றால் கஜு வெட்டுகின்ற மெஷின், நான் சமீபத்திலே உங்களிடம் கண்டு கதைத்த பொழுதும் இதை விடயம் நீங்கள் என்னுடன் பேசி அதை அறிந்து கொண்டீர்கள். அவர்களுக்கான கஜு வெட்டுகின்ற மெஷின், பாய் இழைக்கின்ற அந்த அதுக்கு தேவையான உபகரணங்கள், அந்த மா இடியப்பம் சுடுகின்ற அந்த உபகரணங்கள், அதே போன்றுதான் மருதமுனை போன்ற மருதமுனை, சாய்ந்தமருது, சம்மாந்துறை போன்ற பகுதியிலே நெசவு செய்கின்ற தாய்மார்கள், பெண்கள் காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அதிகரித்து கொடுக்க நீங்கள் எண்ணினால் இந்த அமைச்சின் நிதி ஒதுக்கீடின் மூலமாக அவர்களுக்கான நெசவு செய்யக்கூடிய அந்த உபகரணங்களை வழங்குங்கள். அதே போன்றுதான் எங்களுடைய ஏறாவூர், ஓட்டமாவடி, வாழைச்சேனை, காத்தான்குடி, களுவாஞ்சிக்குடி போன்ற பிரதேசங்களில் நிறைய கஜு பதனிடும் தொழில்களை செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கான உபகரணங்களை வழங்கி அதை மேம்படுத்துங்கள். அதே போன்றுதான் இவ்வாறு செய்யப்படுகின்ற இவ்வாறு கஜு உற்பத்தியாக இருக்கலாம், தயிர் உற்பத்தியாக இருக்கலாம், பால் உற்பத்தியாக இருக்கலாம், நெசவு உற்பத்தியாக இருக்கலாம், அனைத்துக்குமே சந்தை வாய்ப்பை பெற்றுக் கொடுப்பது பாரிய அசௌகரியங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இவ்வாறு கஷ்டப்பட்டு உருவாக்குகின்ற பொருட்களை சந்தையில் கொண்டு விற்கின்ற வகையிலே அவர்களுக்கு சந்தை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அந்த சந்தை வசதிகள் பொதுவாக திருகோணமலை, புல்மோட்டை, குச்சவேலி, கிண்ணியா, மூதூர், அதே போன்று ஓட்டமாவடி, ஏறாவூர், வாழைச்சேனை, களுவாஞ்சிக்குடி, செங்கலடி, அதே போன்று காத்தான்குடி பிரதேசம், அம்பாறை பிரதேசம், ஏனைய எல்லா இடங்களிலும் அது விற்பனை செய்யக்கூடிய ஒரு சென்டர்களை உருவாக்குகின்ற வகையிலே உங்களுடைய நிதி ஒதுக்கீடுகளை வழங்குமாறு இந்த இடத்திலே நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்று எங்களுடைய இந்த வாழ்வாதார உதவிகளை வழங்குகின்ற சந்தர்ப்பத்திலே மிச்சிநகர், மீராகனி, ஐயாங்கேணி, அப்துல் மஜீத் மாவத்தை, சதாம் ஹுசைன் போன்ற மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்ற மக்களது அன்றாட வாழ்க்கை கொண்டு செல்வதற்கே கஷ்டமான மக்கள் அது. அந்த மக்களுக்கான வாழ்வாதார உதவிகளை நீங்கள் வழங்க வேண்டும். ஏனென்றால் அந்த பகுதி மக்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள். அந்த மக்களுக்கான வாழ்வாதார உதவிகளை வழங்குங்கள். கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கம் இன ரீதியான பிரச்சனைகளை, இன ரீதியான விடயங்களை கவனத்தில் கொண்டு அந்த மக்களை கவனிக்கவில்லை. ஆகவே வாழ்வாதார நடவடிக்கைகளில் பெண்களையும் அந்த இதில் சேர்த்துக் கொள்ளுமாறு இந்த இடத்திலே நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் உங்களுக்கு தெரியும், கடந்த 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் தேதி அநியாயமாக தாயும் மகளும் பொல்லால் அடித்து தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவம். நூர் முகம்மது ஹுசைரா வயது 56, அதே போன்றுதான் அவருடைய மகள் முகம்மது யூசுப் ஜெனீரா பானு வயது 30. இன்னுமே அவர்களுடைய கொலையை கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில் தான் எங்களுடைய அரசாங்கமும் கடந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தில் நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள் என்று நம்புகின்றோம். கடந்த ஆட்சியாளர்களும் எங்களுடைய அதற்கான திணைக்களங்களும் அந்த பொறுப்பிலிருந்து தவறிவிட்டார்கள் என்றார். அவர்களும் பிரயத்தனம் எடுத்தார்கள். ஆனால் அவர்களால் இதுவரைக்கும் அந்த கொலையை கண்டுபிடிக்கவில்லை. கௌரவ அமைச்சர் அவர்களே, அந்த கொலையை கண்டுபிடித்து அது ஒரு புனித அரஃபா தினத்தில் நடைபெற்றது. எங்களுடைய அரஃபா தினம் என்றால் மக்கத்திலே ஒன்று கூடுகின்ற ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்கள் ஹஜ்ஜிக்கு செல்கின்ற ஒன்று சேர்கின்ற அரஃபா தினத்திலே நாங்கள் நோன்பு பிடித்து துவா கேட்கின்ற நாள் அது. அந்த நாளிலே தான் அந்த கொலை நடைபெற்றது. அதை இன்னுமே கண்டுபிடிக்கவில்லை. 2016ஆம் ஆண்டு பல்வேறு பிரச்சனைகளை முன்னெடுத்தார்கள், அரெஸ்ட் பண்ணினார்கள், விடுதலை செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய கொலைக்கு காரணமான சூத்திரதாரிகளை இன்னுமே கண்டுபிடிக்கவில்லை. கௌரவ அமைச்சர் அவர்களே, அதை அந்த கொலையை செய்தவர்களை கண்டுபிடிக்குமாறு இந்த இடத்திலே நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் புத்தளம் பெண்கள், அந்த பகுதியில் இருக்கின்ற புத்தள மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் பல்வேறு அசௌகரியங்களை உள்நோக்கி கொண்டிருக்கின்றார். அங்கே ஒரு தாய் சேய் பராமரிப்பு நிலையம் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. அதே போன்றுதான் பிரசவத்தின் போது புத்தள தள வைத்தியசாலை அங்குள்ள தாதியரால் எமது பெண்கள் சில நேரம் அவர்களுடைய உடைகள் சம்பந்தமான கேள்விக்குறியாக்குகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதில் எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்றுதான் இன மத பிரதேச ரீதியான பிரச்சனைகள் அங்குள்ள வைத்தியசாலையில் நிலவுவதாக அங்குள்ளவர்கள் தகவல் தெரிவிக்கின்றார்கள். அந்த மக்களும் எல்லா இன மூவின மக்களையும் ஒன்று சேர்த்து செய்கின்ற வகையிலே அங்குள்ள நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். அத்தோடு முக்கியமாக ஹாலி நீதிமன்றத்துக்கு ஒரு நீதிபதி புத்தளத்திலே ஹாதி நீதிமன்றத்துக்கு ஒரு நீதிபதி நியமிக்கப்படாமையால் ஹாதி நீதிமன்றம் ஒழுங்காக இயங்காத காரணத்தினாலும் எங்கிருந்த பல கிலோமீட்டர் கடந்து கற்பிட்டிக்கு அல்லது சிலாபத்துக்கு உள்ள ஹாலி நீதிமன்றங்களுக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. கௌரவ அமைச்சர் அவர்களே, அதையும் நீங்கள் நிவர்த்தி செய்து கொடுக்குமாறு இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். இவ்வாறு தூர பிரதேசங்களை கடந்து அவர்களுடைய ஹாலி நீதிமன்றம் ஒரு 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 தாபரிப்பு பணம் பெறுவதற்கு அல்லது அவர் மூலமாக கிடைக்கின்ற 2000 3000 5000 ரூபாய் பெறுகின்ற அந்த நிலைமையிலே அவர்கள் ஒட்டோ பிடித்து இவ்வாறு 1000 2000 3000 கொடுத்து தூர பிரதேச புத்தளத்தில் இருந்து தூர பிரதேசங்களுக்கு கல்பிட்டி அல்லது சிலாபத்துக்கு செல்கின்றார்கள். அவ்வாறு நிலைமை மாற்றமடைய வேண்டுமென்றால் நீங்கள் உடனடியாக ஒரு ஹாலி நீதிமன்றத்துக்கு ஒரு நீதிபதியை நியமிக்குமாறு இந்த இடத்திலே உங்களை வேண்டிக் கொள்கின்றேன் கௌரவ அமைச்சர் அவர்களே. அதே போன்றுதான் பொத்துவில் பிரதேசத்தில் இருக்கின்ற பெண்களும் பல்வேறு அசௌகரியங்களை சந்திக்கின்ற வேளையில் அங்கே இருக்கின்ற பல தொண்டு நிறுவனங்கள், அதே போன்றுதான் சேம்பர் ஆஃப் டூரிசம் இண்டஸ்ட்ரீஸின் தலைவர் ஜோபர் அவர்களும் அந்த மக்களுக்கு பாகிஸ்தான் அரசின் மூலமாக கிடைக்கின்ற தையல் மெஷின் உபகரணங்கள், அதே போன்று வீட்டு திட்டங்கள் என்று பல்வேறு விதமான உபகரண வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் அவர்களுக்கும் அவர்களுக்கு சார்ந்த அவ்வாறு உதவி செய்கின்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் நான் இந்த இடத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் எங்களுடைய பொதுவான சில பிரச்சனைகளை நாங்கள் பேசியாக வேண்டும் கௌரவ அமைச்சர் அவர்களே. ஏனென்றால் சமீபத்திலே யூடியூபர் அவர் IODPP என்கின்ற ஒரு யூடியூபர், அவர் ஒரு முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர், வெளிநாடுகளில் இருந்து இவ்வாறான யூடியூபர்கள் தன்னுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்காக, தன்னுடைய பணங்களை சம்பாதித்துக் கொள்வதற்காக எங்களுடைய ஏறாவூரில் இருக்கின்ற எதுவிதமான அடிப்படை உண்மையும் இல்லாமல் வெறுமனே கட்டுக்கதைகளை சுமர்த்தி ஏறாவூர் மக்களை, ஏறாவூர் பிரதேசங்களில் இருக்கின்ற பள்ளிவாசல்களை, பொதுவாக ஏறாவூரில் இருக்கின்ற பள்ளிவாசல்கள் பிழையான விதத்தில் நடைபெறுகின்றார்கள். ஏனென்றால் இது கடந்த காலங்களிலே இனவாத இன ரீதியான ஆட்சி செய்த கொடுங்கோலர்கள் ஆட்சி செய்த ஆட்சியிலே ஏற்பட்ட அதே சீரம்தான் இன்று தலை தூக்க வலிக்கிடுகின்றது கௌரவ அமைச்சர்களே. ஏனென்றால் ரமலான் மாதம் வந்துவிட்டால் போதும் சஹரான் என்பார்கள், கிறிஸ் மனிதன் என்பார்கள், அதென்பார்கள், பள்ளியிலே பிரச்சனை என்பார்கள், அந்தவாதி என்பார்கள். எல்லாம் முடிந்து உங்களுக்கு தெரியும் சஹ்ரான் என்பதை யார் உருவாக்கினார்கள், சஹ்ரான் பிரச்சனை யார் கொண்டு வந்தார்கள், அதன் மூலம் எவ்வாறு ஆட்சியை கைப்பற்றினார்கள், எல்லா உண்மையும் சர்வதேசத்துக்கும் தெரியும். எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் தெரியும். அவ்வாறு இருக்கத்தக்க எங்களுடைய இன்னுமே இவ்வாறான யூடியூபர்களை தடை செய்ய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். இவ்வாறானவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். ஏனென்றால் இவ்வாறு முஸ்லீம் ஏறாவூர் பிரதேசத்தில் இருக்கின்ற முஸ்லீம் பள்ளிவாசல்களை தாண்டி இங்கே ஆயுத பயிற்சி நடைபெறுகிறது, ஆயுத குழுக்கள் உருவாக்கின்றார்கள், மாணவர்களுக்கு பிரைன் வாஷ் மண்டையை கழுவுகின்றார்கள் என்று பிழையான விதத்திலே சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு ஏற்கனவே இருந்த ஷஹ்ரானன் மூலமாக இருந்த நாங்கள் இந்த நாட்டுக்கு நலவை செய்தவர்கள், இந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டை காட்டி கொடுத்தவர்கள் அல்ல. இந்த நாட்டுக்காக அன்று தொக்கம் இன்று வரைக்கும், அன்று ஒரு அரசனுக்காக ஒரு உயிர் நீத்த தாய் தொட்டு இன்று வரைக்கும் நாங்கள் இன ரீதியாகவோ பிரதேச ரீதியாகவோ என்றுமே இந்த நாட்டோடு ஒன்றி பிணைந்த சிங்கள மக்களோடும் தமிழ் மக்களோடும் ஒன்றி பிணைந்து வாழ்ந்த சரித்திரம் தான் இருக்க தவிர ஒரு காலத்திலும் இந்த நாட்டுக்காகவோ அல்லது இவ்வாறான பிரச்சனைகளுக்காகவோ நாங்கள் பிரிவினைவாதத்தை விரும்பியவர்கள் என்ற இந்த ஒரு பதிவை நான் இந்த சபையிலே விடுத்திக் கொள்கிறேன். இவ்வாறான யூடியூபர்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கௌரவ அமைச்சரையும் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களையும் நான் இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய கல்முனை பிரதேசம் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு காலம் வந்தால் ஒவ்வொரு பிரச்சனை. நோன்பு காலம் வந்தாலே பிரச்சனை ஆரம்பிச்சிடும். நாங்க பெருநாள் கொண்டாடினமாய்தான். உங்களுக்கு தெரியும் எங்களுடைய கடந்த காலங்களில் எவ்வாறு இன ரீதியாக, பிரதேச ரீதியாக, மத ரீதியாக முஸ்லிம் மக்களை சொல்லண்ணா துயரங்களுக்கு உட்படுத்தினார்கள் கௌரவ அமைச்சர் அவர்களை. அதை ஒரு மீட்பாளராகத்தான், இவ்வாறான பிரச்சனைகளை தாண்டி ஒரு மீட்பாளராகத்தான் எங்களுடைய கௌரவ அதிமேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் கடந்த காலங்களை போன்று இவ்வாறு கல்முனை சுப்ப முஸ்லீம் என்கின்ற ஆயுத குழு என்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை ஒரு சில பேர்களுடைய செயல்பாடு வந்தால் நாங்கள் முழு ஆதரவு தருகின்றோம். சஹ்ரானுடைய ஜனாசாக்களை கூட பாரமெடுக்க ஏலா என்று கூறிய சமூகம் முஸ்லிம் சமூகம். நாங்கள் தீவிரவாதத்துக்கு ஒரு வீதம் கூட ஒத்துழைக்காத முஸ்லிம் சமூகம். அவ்வாறான பிரச்சனைகள் கண்டால் பாதுகாப்பு தரப்பு அதற்கான ஆதாரங்களை கண்டுபிடித்தால் உடனடியாக அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுங்கள். நாங்களும் கூட வருகின்றோம், அவர்களை கண்டுபிடித்து அரெஸ்ட் பண்ணுங்கள் என்று நாங்களும் சொல்கின்றோம். அவ்வாறான பிரச்சனைகளை காரணமாக இருக்கின்றவர்கள் இந்த நாட்டுக்கும்
ඉස්සර රත්මාලි හිමිකන්ද.
ගරු සභාපතිතුමනි, මම ඔබතුමාගේ කතාවට ස්තුතිවන්ත වෙනවා.
தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் 20 பெண் உறுப்பினர்களை கொண்ட ஒரு அரசாங்கமாக பாராளுமன்றத்திலே பதவியேற்றிருக்கின்றது. இதுவரை காலமும் பதவியேற்ற அரசாங்கங்களில் இல்லாத அளவுக்கு பெண்களினுடைய பெண் பிரதிநிதித்துவத்தினுடைய அந்த சதவிகிதம் இந்த அரசாங்கத்திலே உயர்ந்திருக்கின்றது. அதனை மிகவும் பெருமிதமாக இன்றைய தினம் இந்த பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறியிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் பிரதமர் ஹரணி அமரசூரியவும் இது தொடர்பாக உரையாற்றியிருந்தார். விசேடமாக இன்று மகளிர் தினம், அந்த மகளிர் தினத்திலே மகளிர் விவகார அமைச்சு மற்றும் சிறுவர்கள் அமைச்சு மீது இந்த விவாதம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அது தொடர்பாக பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய விவாதத்தை முன்வைத்திருந்தார்கள். பிரதமர் ஹரணி அமரசூரிய தன்னுடைய வாழ்த்து செய்தியை தெரிவித்திருந்தார். அதுபோல சபாநாயகரும் தன்னுடைய வாழ்த்து செய்தியை வெளியிட்டிருந்தார். இன்றைய இந்த பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்த அந்த திருமண சட்டங்கள் தொடர்பான அந்த விவாதம் தொடர்பான தொகுப்பை இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள். தொடர்ச்சியாக வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதம் samugam ஊடகத்தின் வலையொலியிலே நேரலை செய்யப்படுகின்றது. அதனை நீங்கள் பார்த்து கொள்ளலாம், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். மற்றும் ஒரு செய்தி காணொலி தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.